ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வயுகாஃபி மஸீதா வஅஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி.
ஆமீன்.
அல்லாஹும்ம யா அவ்வலல் அவ்வலீன் யா ஆகிரல் ஆகிரீன் யா தல் குவத்தில் மதீன் யா ரஹீமல் மசாகின் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.
ஆமீன். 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 ஆமீன்.
கிருபையுள்ள ரஹ்மானே, என் இரட்சகனே, நாங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய சகோதர சகோதரி செய்த பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய குடும்பத்தார்கள் செய்த பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய மூதாதையர்கள் செய்த பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த உலகத்தில் உள்ள முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் சகோதர சகோதரி அனைவருடைய பாவங்களையும் மன்னிச்சிரு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் தெரியாமல் பாவம் செய்திருக்கும் ரப்பே, எங்களை அறியாமையே பாவம் செய்திருக்கும் ரப்பே.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களை மன்னித்திரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், உன்னுடைய கருணையால் எங்களை முழுமையாக மன்னிச்சிரு ரப்பே.
ஆமீன்.
கருணையாளனே, எங்களுடைய பாவத்தை அனைத்தும் முழுமையாக மன்னிச்சிரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களையும் மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் புரிந்தும் புரியாமல் செய்த பாவங்களையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் மறைமுகமாகவும் வெளிப்படையாக செய்த பாவங்களையும் மன்னிச்சிரு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் இரவிலோ இல்லை பகலிலோ செய்த பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் சிறிய பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ், முன் முன் செய்த பாவங்களை அனைத்தும் மன்னிச்சிரு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், இனிமேல் நாங்கள் தெரியாமல் செய்தாலும் எங்களை மன்னிச்சிரு ரப்பே.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், பாவத்தின் காரணமாக எங்களை தண்டிச்சிடாதே யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், பாவத்தை விட்டு எங்களை முழுமையாக விலக்கிடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
பாவத்தின் மீது முழுமையான வெறுப்பை கொடு ரப்பே. யா அல்லாஹ், பாவத்தின் மே பாவத்தை விட்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ்.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், பாவமே செய்யாத நன்மக்கள் ஆக்கிடு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் பாவம் தெரிஞ்சே செய்திருக்கிறார்களோ அவர்களை மன்னிச்சிரு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், உன்னுடைய பிள்ளைகளாக நினைத்து எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பாவத்தை முழுமையாக மன்னிச்சிரு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், உன்னுடைய கோபம் எங்கள் மேலே பட்டால் நாங்கள் தாங்க மாட்டோம் ரப்பே.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை முழுமையாக மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சு எங்கள் சொர்க்கத்தில் ஒரு நசீபை கொடு ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் போகிற நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மறுமை நாளில் கேட்கக்கூடிய கேள்வி பதிலுக்கு லேசாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபூரில் கேட்கக்கூடிய கேள்வி பதிலை லேசாக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், மறுமை நாளில் கேட்கக்கூடிய எல்லா கேள்வி பதிலுக்கும் பதில் அளிக்கக்கூடிய ஒரு நசீபை கொடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், கபூரில் கேட்கக்கூடிய அனைத்து கேள்வி பதிலுக்கும் நாங்கள் பதில் அளிக்கக்கூடிய ஒரு நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எத்தனையோ நபர்கள் ஹஜ் உம்ரா செய்வதற்காக காத்திருக்கார் ரப்பே. யா அல்லாஹ், அவர்கள் அனைவருக்கும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், ஜகாத் கொடுக்கக்கூடிய ஒரு நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஐந்து வேளை தொழுகையும் பயணிக்கவுடன் தொழுகக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஐந்து வேளை தொழுகைக்கும் முன் சுன்னத் பின் சுன்னத் சேர்த்து தொழுகக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை அனைத்தும் மன் இந்த தொழுகையின் மூலியமாக மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தஹஜ்ஜுத் போன்ற தொழுகையை தொழுகக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நஃபிலான தொழுகையை தொழுகக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அதிக அதிகமாக நோன்புகள் வைக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அதிக அதிகமாக நஃபிலான நோன்புகள் செய்யக்கூடிய ந நோன்புகள் வைக்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை முழுமையாக அந்த ஒரு அமலின் மூ மூலமாக மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ், அதிக அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதிக அதிகமாக திக்ர் ஓடக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதிக அதிகமாக சலவாத்துகள் ஓடக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை முழுமையாக மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிக அதிகமாக இஷ்கு வைக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அதிக அதிகமாக சஹாபாக்கள் மீது அதிக இஷ்கு வைக்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதிக அதிகமாக கௌசுல் ஆலத்தின் மீது அதிகமாக இஷ்கு வைக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலும் நினைவிலும் பார்க்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட மகிழ்ச்சியோடும் பேசக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த அந்த நேரத்திலே மௌத்தாகக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சஹாபாக்களை கனவிலும் நினைவிலும் பார்க்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சஹாபாக்கள் கிட்ட பேசக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், கௌசுல் ஆலத்தும் கனவிலும் நினைவிலும் பார்க்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கெங்கெல்லாம் இமாமார்கள் அடக்கம் செய்திருக்காரோ அவருடைய ஜியாரத்தை ஜியாரத் செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு ரவுலான் ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், காபாவுடைய சண்டிலியை பிடிச்சி நாங்கள் அழுவக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சண்டிலியை பிடிச்சி வந்துட்டு துவா கேட்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி மன்னிக்குமோ அதே போன்று எங்களை மன்னித்து விட்டது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரக வேதத்தை தாண்ட மாட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், இந்த துன்யாவுடைய வேதனையே எங்களால் தாங்க முடியல ரப்பே. இந்த துன்யாவுடைய சூட்டையே எங்களால் தாங்க முடியல யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரகத்துடைய வேதனையை எப்படி யா அல்லாஹ் நாங்கள் தாங்குவோம் ரப்பே? நாங்கள் நரகத்துடைய சூட்டை எப்படி யா அல்லாஹ் தாங்குவோம் யா அல்லாஹ்? அதை விட்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துரு ரப்பே. யா அல்லாஹ், ஜின் ஷைத்தான் போன்ற விஷயங்கள் கிட்டந்து பாதுகாப்பு கொடுத்துரு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், நஃப்ஸு கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், நஃப்ஸை கட்டுப்படுத்தி வாழக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பாவத்தை முழுமையாக மன்னிச்சிரு ரப்பே. யா அல்லாஹ், அந்நிய பெண்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், அந்நிய ஆண்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தீங்கு எண்ணம் இருக்க இருப்பவர்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், கெட்ட சக்திகள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், விஷ ஜந்துக்கள் கிட்டேருந்து பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், பொறாமையை விட்டு பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், திடீர்னு ஏற்படக்கூடிய ஆக்சிடென்ட்களிலிருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சோம்பேறித்தனத்தை விட்டு பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதெல்லாம் விட்டு பாதுகாப்பு கேட்டார்களோ அதெல்லாம் விட்டு பாதுகாப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு எப்படி துவா கேட்கணும் என்று தெரியவில்லை யா அல்லாஹ். அதனால் சஹாபாக்கள் கேட்ட துவாவில் எங்களுக்கு ஒரு பங்களிப்பு கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து பாவத்தையும் முழு முழுமையாக மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசை எங்களுக்கு நசீபாக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மௌத்தாவும் நேரத்தில் ஒரு கலிமா சொல்லி மௌத்தாகக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், வரக்கூடிய இந்த தே இந்த ரிசல்ட்லேயே எங்களை பாஸ் ஆக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வரக்கூடிய இந்த ரிசல்ட்லேயே எங்களை பாஸ் ஆக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் பாஸ் ஆகிடுவோம் ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் பாஸ் ஆகாமல் இருந்தால் எங்களுடைய பெற்றோர்கள், உஸ்தாமார்கள், குடும்பத்தார்கள் வருத்தப்படுவார்கள் ரப்பே. யா அல்லாஹ், அந்த வருத்தத்துக்கு நாங்கள் ஆளாயிருக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், டென்த்து பசங்க ninth level tenth eleventh twelfth யாராக இருந்தாலும் பாஸ் ஆயிடணும் ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், முஸ்லீமா முஃமினான்னு இருக்கக்கூடிய அனைவரும் பாஸ் ஆயிடணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அத்தாயில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் பாஸ் ஆயிடணும் ரப்பே. யா அல்லாஹ், அத்தாயிலே முக்கியமான இந்த புதுவாயில் கிளையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பாஸ் ஆயிடணும் ரப்பே. யா அல்லாஹ், ஒருவரும் ஃபெயிலாக இருக்கக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், மற்றவருடைய மன புண்பற்றக்கூடிய அந்த ஒரு பா இதை நாங்கள் வாங்கியிருக்கோம் ரப்பே. யா அல்லாஹ், யாருடைய பத்வாயும் நாங்கள் வாங்கிடக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா விதத்திலும் நாங்கள் துவா வாங்கக்கூடிய மாணவர்களாக இருக்கணும் ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய இல்மிலே பரக்கத்தல் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய இல்மிலே மேலும் மேலும் பரக்கத்தல் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கௌசுல் ஆலத்துக்கு நீ எந்த போன்று இல்மை கொடுத்தியோ அதே போன்று இல்மை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய இல்மிலே எந்த ஒரு குறைபாடும் வைத்திராது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவத்தின் காரணமாக எங்களுடைய இல்மிலே தடை செஞ்சிடாது ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய இல்முடைய கதவை நீ திறந்து வை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அதிக அதிகமாக நாங்கள் படித்து நாங்கள் பெரியார்கள் பெரியாளாக ஆகணும் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் நினைக்கும் போது நினைக்கும்படியே நாங்கள் ஆக வேண்டும் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்கள் நாங்கள் எப்படி எப்படியாம் என்று ஆகணும் என்று செதுக்கிறார்கள் அதே போன்று ஆகணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பாவத்தை அனைத்தும் மன்னித்து எங்களோட நல்வழியில் செ செல்லக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் ஒரு சிறந்த ஒரு ஆலிமாகக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், நாங்கள் ஆலிமாய் நாங்கள் மற்றவர்களுக்கு எட்டி வைக்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. தாவத் செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பாவத்தை அதன் மூலியமாக மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் நாங்கள் ஒரு பெரிய புரட்சி செய்ய வேண்டும் ரப்பே. யா அல்லாஹ், எங்களை பாவத்தை அனைத்தும் மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், குரானை ஓடக்கூடிய நசீபை கொடு ரப்பே. அதிக அதிகமாக குரான் ஓடக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். அந்த குரானை தஜ்வீத் மஹ்ரஜோடு ஓடக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அந்த குரானை நம்ம மனனம் செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை முழுமையான குரான் ஓடுவதனால் மன்னிச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், பாவத்தை மன்னிக்காமல் மட்டும் விட்டுடாத யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அழுது கேட்கிறோம் ரப்பே. அழுக வராவிட்டாலும் நாங்கள் அழுகிற மாதிரி நடிக்கவாறு செய்கிறோம் ரப்பே. ஒரு சிறிய குழந்தை எப்படி கேட்கணுமோ அதே போன்று கேட்கிறோம் ரப்பே. எங்கள் பாவத்தை முழுமையாக மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பாவத்தை மன்னிக்காமல் விட்டுறாரு ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய கையை தட்டி விட்டுறாரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உள்ளம் ரொம்ப இறுகி போய்விட்டது ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தை இலகுவாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தை பஞ்சை போன்று லேசாக்கிடு ரப்பே. யா அல்லாஹ், பொதுவாக மலக்குமார்கள் இதயத்தை தடவினால்தான் அழுகை வரும் வரும் யா ரப்பே. யா அல்லாஹ், மலக்குமார்கள் இதயத்தை தடவ சொல்லி உத்தரவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கல்வை வந்து விசாலமாக்கு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தை பஞ்சை போன்று லேசாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை நினைக்கும் போது அழுகை வரக்கூடிய நசீபை கொடு ரப்பே. உன்னிடத்தில் பேசும்போது அழுகை வரக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதிக அதிகமாக உன்னிடத்தில் துவா கேட்கக்கூடிய நசீபை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்களில் யாருக்காவது ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோய்க்கு ஷிஃபா கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் கை கால் சலாமத்தை கொடு யா அல்லாஹ். நீண்ட நாள் ஆயுளை கொடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் அதிக அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் கடனற்ற வாழும் கடனற்ற மௌத்தியம் கொடு ரப்பே. யா அல்லாஹ், அவங்க வாழும் காலம் எல்லாம் அவங்க மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நசீபை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவங்க மௌத்தாக கரணத்தில் அவங்க கலிமாவை நசீபாக்கு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் நீக்கிடு யா அல்லாஹ். எங்கள் பெற்றோர்களுக்கு பரக்கத்தளி யா அல்லாஹ். அவர் உடல் ஆரோக்கியத்தை கொடு ரப்பே. யா அல்லாஹ், அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள் ரப்பே. யா அல்லாஹ், அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துறாரு யா அல்லாஹ். அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள் ரப்பே. யா அல்லாஹ், அவர்கள் நரகத்தில் போற்றாரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் ஏதாவது பாவம் செய்தால் எங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்கள் ஏதாவது பாவம் செய்தால் மன்னிச்சிடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பாவத்தை முழுமையாக மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்கக்கூடிய அனைத்து துவாவையும் கபுலாக்கிடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், நான் கேட்கின்ற துவா, நான் கேட்க நினைத்த துவா, நான் கேட்க மறந்த துவா, அனைத்து துவாவும் கபுலாக்கிற ரப்பே. நீயே மன்னிக்கக்கூடிய நான் இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் துவாயை கபுலாக்கிற ரப்பே. அல்லாஹ் யா முக்கலிபுல் குலூப் சப்பி குலூபனா அலா தீனிக வ தாத்திக வ ஈமானிக வ இஸ்லாமிக முஹப்பத்தி முஹப்பத்தி ரசூலிக வ சௌக்கி சௌக்கி லிகாயிக யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம். ஸல்லல்லாஹு தஆலா அலா ஹைரி ஹல்கி வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மாயின். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.